Annamalai வந்து நான் 20% வாக்குகள் வாங்குவேன் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்க்கிறது வந்து பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு 20% மேலே நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்றது அவருடைய கால்குலேஷன்.
அதிமுகவை இணைச்சு அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை காண்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. DMK அணி ஸ்ட்ராங்காக ஃபார்வர்ட் ஆகுது. ADMK அணி வந்து உடஞ்சி செதறி சின்னாபின்னமான ஒரு அணியாக தான் நிற்குது. ஜெயலலிதா லாங்குவேஜில் சொல்லணும்னா கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்ற மாதிரி தான். பாமகவை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ramadoss, அன்புமணி பாஜக அலையன்ஸ் வேணுன்றாரு. டாக்டர் ramadoss வந்து வேண்டாம், அதிமுக அலையன்ஸ் தான் பெஸ்ட்டுன்றாரு. இப்போ CV Shanmugam போய் ராமதாஸோட உட்காந்து பேசிட்டு வர்றாரு. அதை அன்புமணி எதிர்க்கிறாரு. கட்சிக்கு தலைவன் வந்து நான் போட்டீங்க, நீங்க என்ன உட்காந்து தனியாக கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. கம்யூனிஸ்டுகள், Congress எல்லாருமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் போராடுறாங்க. பிஜேபி வந்து அந்த அளவுக்கு மண்டைக்காடு கலவரம், அந்த கலவரங்கள் தொடர்பாக தொடர்ந்து RSS இயங்கி வந்து அது அந்த களத்தை அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கு. கோவை டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஏன்னா கோவையில் இருக்கக்கூடிய SP Velumani ADMK, அவர் வந்து பிஜேபியோட ஒன்னோட ஒன்று சேர்ந்தவர். அவர் வந்து பிஜேபி கேண்டிடேட்டுக்காக தான் மறைமுகமாக வேலை செய்வார். உண்மையான கூட்டணி எங்கேயும் இல்லைனாலும் கோயம்புத்தூர்ல உருவாயிடும். தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து ரெட்டைலைக்கு விழுதா, எடப்பாடி ஆட்கள் அதுக்கு விழுதா, இல்லை OPS EPS Sasikala ஆதரவு பிஜேபிக்கு விழுதா. naam thamizhar கட்சி ஏற்கனவே NIA ரைட்ல வந்து நொந்து போன கட்சி. அதுக்கப்புறம் வந்து இப்போ சிம்பலை முடக்கி வச்சு ADMK அலையன்ஸ்லையும் கூப்பிட்டாங்க, அவங்க போல. பிஜேபி அலையன்ஸ்லையும் கூப்பிட்டாங்க, போல. அவங்க திமுகவுக்கு எதிராக தான் பேசுறாங்க, திமுகவுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் nakkeeran பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஹசீப் சார்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையிலும் கூட இன்னும் திமுக அணி அப்படின்றது வந்து இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எதிர்த்தரப்பு அப்படின்றது இன்னமும் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு செட்டில் ஆகாததை நம்மளால பார்க்க முடியுது. இவ்வளவு நாள் செட்டில் ஆகாம இருக்கணும் அப்படின்றது இன்னைக்கு யாருக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யார் இப்படியாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டு வச்சிருக்கிறான்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி ஒரு அணி. அண்ணாமலை வந்து நான் 20% வாக்குகள் வாங்குவேன் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்க்கிறது வந்து பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், அதுக்கப்புறம் வழக்கம் போல் இருக்கக்கூடிய இந்த ஜால்ரா கோஷ்டிகள் இருக்குங்க இல்லையா, ஏசி சண்முகம் மாதிரி ஆட்கள், இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு அணி. கூட வந்து தென் மாவட்டங்களில் அதிமுகவுடைய ஒரிஜினல் அணியாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த அணி, இதெல்லாம் சேர்த்து ஒரு 20% மேலே நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்றது அவருடைய கால்குலேஷன். எடப்பாடியுடைய கால்குலேஷன் வந்து இல்லை, நான் வந்து மைனாரிட்டி ஓட்டுக்களை நான் வாங்குவேன், வந்து அதிமுகன்ற கழகம் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்சியும் நம்பாது, நான் என் தலைமையில் இருக்கக்கூடிய கழகம் தான் வந்து முக்கியமான கழகம், நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்னு அவருடைய ட்ராவல். ஸோ இதை வந்து பிஜேபி செக் வைக்குது. எப்படின்னா, இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ramadoss, அன்புமணி பாஜக அலையன்ஸ் வேணுன்றாரு. டாக்டர் ramadoss வந்து வேண்டாம், அதிமுக அலையன்ஸ் தான் பெஸ்ட்டுன்றாரு.
எதன் அடிப்படையில் ramadoss அந்த முடிவு எடுக்கிறாரு நீங்க நினைக்கிறீங்க?
ramadoss ஃபியூச்சரை கால்குலேட் பண்றாரு, அதை வச்சு தான் அவர் அந்த முடிவு எடுக்கிறாரு. இப்போ சிவி சண்முகம் போய் ராமதாஸோட உட்காந்து பேசிட்டு வர்றாரு, அதை அன்புமணி எதிர்க்கிறாரு. கட்சிக்கு தலைவன் வந்து நான் போட்டீங்க, நீங்க என்ன உட்காந்து தனியா கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எதிர்ப்பு வர்றது.
அப்பாவாக இருந்தாலும்
கோகாமணியை கலாய்க்கிறாரு, சட்டசபையில போயிட்டு நீ என்ன பண்ண போற, உன்னை என்ன மதிக்கிறாங்கன்னு சொல்லி கோகாமணியை அவரு கலாய்க்கிறாரு. இந்த சென்ஸ், இந்த ஸ்ட்ரோக், இந்த இதெல்லாம் வருது. இதெல்லாம் வர்றது என்பது வந்து அது கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை. பாமகவும் சரி தேமுதிகவும் சரி, அவங்க தேர்தல் செலவுகளுக்காக யார் எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸஸ் வந்து வாங்குவாங்க. பாமக எவ்வளோ வாங்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தான் தேமுதிக வாங்கும். ஏன்னா ரெண்டுமே வட மாவட்ட கட்சிகள், தென் மாவட்ட கட்சிகள் கிடையாது.
வட மாவட்டத்தில் பலமாக இருக்கக்கூடிய கட்சி,
பலமான கட்சின்னா திமுக பலமான கட்சி வட மாவட்டங்கள்ல அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வாக்குகளை வச்சிருக்காங்க.
கன்சிடரபிளான வாக்கு வங்கி இருக்கு.
அது எப்பவுமே எல்லா தேர்தல்லையுமே அதே மாதிரி விழுமானலாம் சொல்றதுக்கு இல்லை, வச்சிருக்காங்க. அதை காமிச்சு தான் பேசுறாங்க, பேரம் பேசுறாங்க. ஸோ இது மாதிரி தான் இருக்கு. இந்த கூட்டணியை டிலே பண்றது வந்து பிஜேபி தான். இப்போ பிரதமர் 27ஆம் தேதி வராரு, திருப்பூர்ல பேசுறாரு. 28ஆம் தேதி போய் திருநெல்வேலியில பேசுறாரு. அவர் ஒரு இடத்துல தான் பேசுறதா இருந்தது, இப்போ 2 இடத்துக்கு அவரை ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வட மாவட்டங்களில் அவர் எங்கேயுமே பேசல. கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் திரட்டி எடுத்துட்டு வந்து திருப்பூர்ல நிற்க வைக்க போறாங்க. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் திரட்டி திருநெல்வேலியில நிற்க வைக்க போறாங்க. அது ஒரு ஷோவாக தான் இருக்கும். அதுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை வந்து டெல்லியிலேருந்து பாஜக இறக்கியிருக்கு. ஏன்னா பிரதமருடைய தேர்தல் பயணத்தில் இது ஒன்று, தேர்தல் தேதி அறிவிப்பு வந்துடும், வந்தப்புறம் நடக்கக்கூடிய கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டங்களில் இது தேர்தல் பிரச்சார பயணம் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்றதுக்காக பாஜக செலவு பண்ணுது.
இப்படி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணால் இந்த கூட்டத்தில் என்ன நடக்கணும்? இயல்பா கூட்டணி கட்சிகள் மேலே ஏறணும்,
பிரதமர் வரும்பொழுது கண்டிப்பா அது நடந்திருக்கும்.
கண்டிப்பாக வரணும். அது இந்த முறை வருமா வரலையான்றதுதான் சந்தேகம். இந்த ஏசிஎஸ் அவரை இவரெல்லாம் ஏற்றி காமிச்சோன்னா யாரும் நம்ப போறதில்ல. இதை இட்லின்னா சட்னி கூட நம்பாது அது.
அப்படி ஒரு ஷோ தான் NDA கூட்டணின்னு இந்தியா கூட்டணி வச்ச உடனே நடத்தி காமிச்சாங்க.
ஆமாம், அதில் உட்காந்து எடப்பாடியே ஓடி வந்துட்டாரு. ஸோ அது நடக்காது. ஸோ அது எப்படியாவது பண்ணணும் அப்படின்றது தான். அதாவது இப்போ ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் மாப்பிள்ளையாக இருப்பார், அமெரிக்காலேருந்து வருவார். அமெரிக்காவில் கோட்டு போட்டிருக்கலாம், அங்கே குளிர். அவர் இங்கே வந்தோடனே கோட்டு சூட் தான் போட்டு நிற்பார்.
இல்லை, நீங்க நான் நம்ப மாட்டேன்ல அவர் அமெரிக்க மாப்பிள்ளை.
அந்த மாதிரி பாஜக வட மாநிலங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் வெற்றி பெறக்கூடிய கட்சி அதன் தலைவர் நரேந்திர மோடி தென் மாநிலங்களில் வரும்போது அவர் வெற்றி பெறக்கூடிய கட்சியின் தலைவராக தான் அவர் நிற்பாரு அப்படின்ற மாதிரி ஏசி சண்முகம் அவரு இவரு நம்ம வின் டிவி தேவநாதன் எல்லாரையும் இறக்கி களத்தில் இறக்கி காமிச்சா அது எப்படி சரியா இருக்கும்?
இப்ப அதற்குள்ள ஒரு ஒரு முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு தெளிவான கூட்டணி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு
ட்ரை பண்றாங்க, ADMK பயங்கரமா ட்ரை பண்றாங்க.
இல்ல? மீண்டும் ADMKவை இணைச்சு, நான் சொல்றது அதிமுகவை இணைச்சு அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை காண்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை. இது பொறுத்த வரைக்கும் DMK அணி ஸ்ட்ராங்காக ஃபார்வர்ட் ஆகுது. ADMK அணி வந்து உடஞ்சி செதறி சின்னாபின்னமான ஒரு அணியாக தான் நிற்குது. ஜெயலலிதா லாங்குவேஜில் சொல்லணும்னா கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்ற மாதிரி தான் இந்த கூட்டணி, இந்த தேர்தல் முடிவுகள் போய்கிட்டு இருக்கு. இப்போ
சில கருத்து கணிப்புகள், அந்த கருத்து கணிப்புகளுடைய நம்பகத்தன்மையெல்லாம் நமக்கு உடனடியாக தெரியல. ஆனா அவங்க சொல்லக்கூடியது ஒரு சில இடங்கள்ல, கன்சிடரபிளான இடங்கள்ல வந்து பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, 20% வாக்குகளை பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்து மக்கள் நல கூட்டணியாக இருக்கும்போது தர்மபுரியிலையும் இங்கேயும் ஜெயிச்சாங்க, கன்னியாகுமரியிலையும் ஜெயிச்சாங்க. அதுவே ரெண்டும்
அந்த ரெயின்போ கூட்டணியை பற்றி பேசுறேன், 2014.
அப்பவுமே ஜெயிச்சாங்க. அப்போது இன்னைக்கும் வந்து அங்கே பிஜேபியில் என்ன பிரச்சனைனா, பொன்னார் வந்து கன்னியாகுமரியில் நின்னா ஜெயிச்சிருவார், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடம் இல்லை, வெற்றிக்கான வாய்ப்பே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை எதிர்த்து தான் கம்யூனிஸ்டுகள், Congress எல்லாருமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் போராடுறாங்க. பிஜேபி வந்து அந்த அளவுக்கு மண்டைக்காடு கலவரம், அந்த கலவரங்கள் தொடர்பாக தொடர்ந்து RSS இயங்கி வந்து அது அந்த களத்தை அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கு, ரைட்டுங்களா? இப்போ அந்த இடத்துல முதல் இடத்துக்கே வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பொன்னார் வந்து எங்கே அவருக்கு சீட்டு கொடுத்து நின்று ஜெயிச்சு அவர் மத்திய மந்திரி ஆயிடுவாரோ அப்படின்ற பயத்துல தான் விஜயதரணியை ரெடி பண்ணி விஜயதரணியை கூட்டிகிட்டு போறாரு அண்ணாமலை. விஜயதரணியை வந்து அங்கே எம்பி சீட்டு கொடுத்து அவர் பொன்னாருக்கு பதில் எம்பி சீட்டு கொடுக்குறதான் அப்படின்ற மாதிரி விஜயதரணியை ரெடி பண்ணி கொண்டு போறாரு. அந்த மாதிரி ஒரு சில பேக்கெட்டில் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. இப்போ கோவை டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஏன்னா கோவையில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி ADMK அவர் வந்து பிஜேபியோட ஒன்னோட ஒன்று சேர்ந்தவர். அவர் வந்து பிஜேபி கேண்டிடேட்டுக்காக தான் மறைமுகமாக வேலை செய்வார். அப்போ பிஜேபி கேண்டிடேட் தான் அங்கே பவர்ஃபுல் கேண்டிடேட்டாக ADMK பேக்டு பிஜேபி கேண்டிடேட்டாக ஆயிடும். உண்மையான கூட்டணி எங்கேயும் இல்லைனாலும் கோயம்புத்தூர்ல உருவாயிடும், கொங்கு மண்டலத்தில் உருவாயிடும். அங்கே ஃபுல்லாக எஸ்பி வேலுமணி ஆட்கள் தான் வாங்க.
எடப்பாடியோட விருப்பத்திற்கு மாறாக கூட எஸ்பி வேலுமணி வேலை செய்வார்.
எடப்பாடியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எஸ்பி வேலுமணி உட்காருன்னா எடப்பாடி உட்காருவார், ஏஞ்சிக்கன்னா ஏஞ்சிப்பாரு. தான் எடப்பாடி. எடப்பாடி வந்து ஆளுமை மிக்க தலைவர்லாம் சொல்றாங்க. பெரிய ஆளுமை அதெல்லாம் கிடையவே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. வேலுமணிக்கு பயந்தவர் தான் எடப்பாடி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ வேலுமணியும் பிஜேபியும் கூட்டணி வச்சிருப்பாங்க. அப்போ பிஜேபி என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வரும், சில டஃப்பான தொகுதிகளில் எனக்கு விட்டு கொடுத்துருன்னு சொல்லும். வேலுமணி விட்டு கொடுப்பார்.
ஓ, அப்படித்தான் இந்த வாக்கு சதவீதம் அதிகமாறதுக்கு வாய்ப்பு இருந்தா இருக்கு.
அந்த மாதிரி சில இடங்கள்ல சில சூழல்கள் புதுசா உருவாகும், யாரும் எதிர்பார்க்காத சூழல்கள் உருவாகும்.
அது கட்டமைக்கப்பட்டதா இருக்கும்.
அது கட்டமைக்கப்பட்டதுல உள்ளடி வேலைகள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். அதுதான் வந்து இந்த தேர்தலில் ஒரு இதுவா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து ரெட்டைலைக்கு விழுதா எடப்பாடி ஆட்கள் அதுக்கு விழுதா, இல்லை ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலா ஆதரவு பிஜேபிக்கு விழுதா, இது ஒரு சேலஞ்ச் வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கு. தஞ்சையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு
ஓபிஎஸ் டிடிவி சசிகலா அவர்கள்
சசிகலா அந்த சேலஞ்ச். அதாவது ADMK மூணா டிவைட் ஆயிருக்கு. ஒன்று இபிஎஸ் டீமு, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் சசிகலா டிடிவி டீம்னு டிவைட் ஆயிருக்கு. இந்த டீம் எல்லாமே வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுனால திமுக ஜெயிச்சாலும், ஆனால் யார் ஓட்டுக்களை யார் வாங்குவாங்க அப்படின்ற ஒரு ரேஸ் வந்து இன்னொரு ரேஸ், ரெண்டாவது இடத்துல ஓடக்கூடியவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ரேஸ். அதில் வந்து நோட்டா எப்பவுமே நோட்டாவுக்கு கம்மியாக வாங்குற பிஜேபி சேர்ந்துக்கும் அந்த ரேஸ்ல, இதுவும் சேர்ந்துக்கும். ஏன்னா பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும், பொங்கல்ல தாளிச்ச கருவேப்பிலையும் மனம் பெறும்ன்ற மாதிரி இதுக்கு பிஜேபி வந்து பொங்கல்ல இருக்கக்கூடிய கருவேப்பிலை தான். அதுக்கு ஒன்றும் பெரிய அந்த பொங்கலுடைய சுவையை தீர்மானிக்கிறதுல பெரிய கேரக்டர்லாம் இருக்காது. அது அரிசியாகவும் இருக்காது, பருப்பாகவும் இருக்காது, எரியிற தீயாகவும் இருக்காது, ரைட்டா, வெந்து வரக்கூடிய இதுவாகவும் இருக்காது, அதில் போடுற வெண்ணெயாகவும் இருக்காது. கடைசியாக போடுற கருவேப்பிலையாக தான் பிஜேபி இருக்கும். அந்த அந்த கேரக்டர் அது இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து இந்த ரெண்டாவது ரேஸுக்கான கம்போசிஷனை வந்து உருவாக்கும். அதுதான் அண்ணாமலை வந்து பெருசாக பில்டப் பண்றாரு. நான் வந்து 21% பெறுவேன், ADMK தேர்ட் பிளேஸ்க்கு போகும் அப்படின்றார். அதை வந்து முறியடிக்க தான் வந்து இப்போ புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கும் அண்ணாமலைக்கு இடையில சண்டை. அந்த தென்காசி தொகுதி சீட்டை வந்து கேட்டு கொடுக்கல, அவங்க பையனுக்காக கேட்டு கொடுக்கல. அங்கே வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி அதிபருடைய அரசியல் வாரிசை வந்து அண்ணாமலை காசு வாங்கிட்டு நிறுத்துறாரு, ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்துறாரு. அதனால புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வந்து அதிமுக முகாமில் பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட முடிஞ்ச சூழல் தான். அப்படி பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு ஒரு பெரிய டீம் இருக்கு. அவங்கள வந்து RSS மூலமா தன்மையப்படுத்தி அவங்க பேரை வந்து தும் நரேந்திரா தும் தேவேந்திரா அப்படின்ற மாதிரிலாம் பேசி அவங்க பேரெல்லாம் வந்து கெசட்டில் மாற்றி கீத்தில நிறைய ஒர்க் பண்ணியிருக்கு பிஜேபி. அதனால பிஜேபிக்கு ஆதரவாக தேவேந்திர குல வேளாளர்கள் திரள்வாங்கன்னு இருக்கு. அதுக்கு அதை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி ஜான் பாண்டியன் அப்படின்னு ஒரு ஆள் எப்பவுமே அங்கேயே தான் இருக்காரு, தேவேந்திர குல வேளாளர். அவர் பிஜேபி முகாமுக்குள்ளே இருக்காரு. ஆனால் அதுலேயே ஒரு பிளவு, கிருஷ்ணசாமி இப்போ அதிமுக முகாமுக்கு வந்துட்டார், ரைட்டுங்களா? இது இல்லாமல் திமுகவுக்கும் அங்கே வாக்குகள் அதிகம். அவங்க பேசிக்காக வந்து ஆன்டி சசிகலா, அவங்க அங்கே ஆதிக்கம் செலுத்துகிற முக்குலத்தோர் கம்யூனிட்டிக்கு எதிரான ஒரு கம்யூனிட்டி. அதனால வந்து அவங்க வந்து ஆன்டி சசிகலான்றதுனால அவங்க திமுகவுக்கும் ஆதரவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு போலரைசேஷன், கெமிக்கல் ஈக்குலிபிரியம் எல்லாமே மாறுது, பெர்முடேஷன் காம்பினேஷன் எல்லாமே மாறுது. மாறும்பொழுது எது எப்படி வரும்ன்றது அடிப்படையில் தான் அந்த ஓட்டு வித்தியாசங்கள் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ எஸ்பி வேலுமணியை பயன்படுத்தி ஒரு உள்குத்தின் மூலமா பாஜகவை சில இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி மேற்கொள்ளப்படலாம் அப்படின்ட்டு. பட் இந்த ஓவரால் திட்டம்ன்றது எதை நோக்கி? இவர்கள் வெற்றி பெற மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. பட் சில இடங்கள்ல நாங்க தான் அடுத்து வந்து திமுக எதிராக அடுத்து நாங்க தான் அப்படின்னு பாஜக நிரூபிப்பதன் மூலமா வேற அதிமுகவை என்ன செய்ய நினைக்கிறாங்க தேர்தலுக்கு பிறகு?
திமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சி உண்டு. திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அப்படின்றது ஒன்று வந்து உருவாகும். இப்போ இல்லை, 2026 உருவாகும். அந்த எதிர்ப்பு வாக்குகள் மூலமா திமுக வீழ்த்தப்படும் அப்படின்றது ஜென்ரல் பர்செப்ஷன் வச்சுக்கோங்களேன். திமுக வீழ்த்தப்படுறதுன்னா வீழ்த்துறது யார், அந்த வீழ்ச்சியினால பயன்பெறப்போவது யார், அங்கதான் போட்டி. நான் அப்படின்றது அண்ணாமலை, இல்லை நான் அப்படின்றது எடப்பாடி, இதுதான் போட்டி. எடப்பாடிக்கு அந்த கிரெடிட் வந்து போயிடக்கூடாது அப்படின்றது அண்ணாமலையுடைய ஒர்க், இல்லைங்களா? அதிமுக வாக்குகளை கபலீகரம் பண்ணி பாஜக எழுந்து நிற்கணுன்றது அண்ணாமலையுடைய ஒர்க்கு அண்ணாமலையுடைய ஒர்க்குன்னுலாம் சொல்ல முடியாது, ஆர்எஸ்எஸோட ஒர்க்கு. அதுக்காக தான் ஓபிஎஸ் அந்த காலத்திலே உடைச்சது. சசிகலாவை வந்து மிரட்டியே இன்கம் டேக்ஸு இதெல்லாம் வச்சு மிரட்டியே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் டிடிவி தினகரனை வந்து ஜெயிலில் போட்டே அவரை வந்து அங்கே சரி கட்டினது, சரி கட்டி பிஜேபி ஆதரவாளராக கொண்டு வந்தது. இப்படிலாம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏசி சண்முகம், வின் டிவி தேவநாதன் உட்பட எல்லாரையுமே வச்சுக்கிட்டு ஒரு இன்னொரு அணி வந்து நாங்கள் தான் பிஜேபி அணி தான் வந்து பெரிய அணி அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கான ட்ரை. அப்போது எடப்பாடியோட ட்ரை என்னன்னா, திமுகவுக்கு அதிருப்தி இருந்தால் அதை நேச்சுரலாக ADMKவுக்கு தான் அந்த வாக்குகள் வந்து பலன் அளிக்கும். அம்மா 5 வருஷம் ஆட்சினா 4.75 வருஷம் அம்மா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. கடைசியில் போயிட்டு ஒரு 2 மேடையில் 3 மேடையில் பேசின உடனே அடுத்த முதலமைச்சராக வந்து அம்மா வந்துடுவாங்க. அந்த மாதிரி அதிருப்திகள் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக கொண்டு வரும். ரெட்டை இலை வந்து எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றது உங்களோட நிலை. ரெட்டை இலை உங்ககிட்டயா இருக்கும், அதை நாங்கள் பறிப்போம் அப்படின்றது ஓபிஎஸோட ஒரு முயற்சி. இதுக்கு நடுவில் நடிகர் விஜய் அவருடைய வெற்றி இக்கழகத்து மூலமாக இக்க புதுசாக போட்டு அந்த வெற்றி இக்கழகத்து மூலமாக அவருடைய ஒரு முயற்சி, அவரை வந்து ப்ரொஜெக்ஷனில் கொண்டு வந்து வின் பண்ண வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள பாஜக வருமா வராதா இன்னும் நம்ம கிளியரா சொல்ல, விஜய் பாஜக பின்னணியில வராருன்னு, பாஜக முயற்சி செய்யுமா செய்யாதா அப்படின்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கால்குலேஷன்ஸு. naam thamizhar கட்சி ஏற்கனவே NIA ரைடில் வந்து நொந்து போன கட்சி, அதுக்கப்புறம் வந்து இப்போ சிம்பலை முடக்கி வச்சு அந்த சிம்பலை வந்து ஒரு 11 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க.
naam thamizhar உண்மையில பார்த்து பயப்படுறாங்களா பாஜக? என்ன நடக்குது ஆக்சுவலா?
நாம் தமிழருக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் இருக்கு. கமலஹாசன், naam thamizhar இதெல்லாம் ஒரே கேட்டகரியில வந்த ஓட்டுகள்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டுகள் என்பது இருக்கு. அவங்க தனியாக தான் நிற்கிறேன்றாங்க. அந்த தாத்பரியம் இன்னும் புரியல. அவங்க ADMK அலையன்ஸ்லையும் கூப்பிட்டாங்க, அவங்க போல. பிஜேபி அலையன்ஸ்லையும் கூப்பிட்டாங்க, போல. அவங்க திமுகவுக்கு எதிராக தான் பேசுறாங்க, திமுகவுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க. ரைட், அது ஒரு ஃபோர்ஸ், அது ஒரு ஐடியாலஜி, அதுக்கான ஒரு ஓட்டு என்பது இருக்குது. அது இளைஞர்கள் ஓட்டு, குறிப்பா இளைஞர்கள் ஓட்டு, தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய ஓட்டு.
குறைந்தபட்சம் விஜய் வர்ற வரைக்குமாவது.
விஜய் வந்து naam thamizhar ஓட்டை கபலீகரம் பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது மிக அதிகமாகவே இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் என்பது இருக்கு. அத்துடன் இதுவும் சேர்ந்தது போல அப்படின்ற மாதிரி திரும்பவும் பொங்கல் உதாரணம் தான். பொங்கலா அவங்க இல்லைனாலும் பக்கத்துல இருக்க கார சட்னியாவது அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி தான் naam thamizhar.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.